Virtual reality, augmented reality related jobs. So அந்த virtual reality, augmented reality, virtual reality அப்படிங்கிறது இப்போ இந்த கண்ணில் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டு வந்து பார்ப்பாங்க இல்லையா? 3D மூவிஸ்லாம் முன்னாடி வந்து நம்ம தியேட்டரில் போய் தான் பார்க்க முடியும். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி டிவைசஸ் அப்படின்னு சொல்லி வருது. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஆப்பிள்லேருந்து ஒரு டிவைஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆக்மெண்டட் ரியாலிட்டி அப்படிங்கிறது பொதுவாக அந்த மாதிரியான டிவைசஸில் முன்னாடி கேமரா இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய ரூமில் எந்த மாதிரி இருக்குதோ அது கூடவே சேர்ந்து மற்ற விஷயங்களும் கூட உள்ளே வந்து இன்வால்வ் ஆகி அந்த மாதிரி பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். பட் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து உங்களுக்கு கண்ணில் மாற்றமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகுறது கொஞ்சம் நாளாகும். பட் ஆனால் பெரிய பெரிய கம்பெனிஸ் இந்த மாதிரி பெரிய ப்ராடக்ட் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ வந்து எக்ஸ்ரியல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில புது கம்பெனிஸ் வந்து ஜஸ்ட் கண்ணாடி மாதிரி பார்க்கறதுக்கு கண்ணில் போடுற மாதிரியே ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது. அது மூலமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே டிஸ்பிளேலாம் வச்சு இப்போ வந்து நீங்கள் டேரெக்டாக ஜஸ்ட் பார்க்குறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே இருக்கும். அது மூலமாக நீங்கள் வந்து மூவிஸ் பார்க்கலாம், 3D movies பார்க்கலாம். இன்ஃபேக்ட் மொபைலில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அத்தனையும் வந்து அந்த கண்ணாடியில் நீங்கள் பண்ணுற மாதிரியான அது வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து இப்போ பூம் ஆகிட்டு இருக்குது.